நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு என்னுடைய பா சிறப்பான பாராட்டுகள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை இந்த துறைக்கு, பள்ளிக்கல்வித்துறைக்கு, மாணவ மாணவிகளுக்கு தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சராக ஒரு வேண்டுகோள். என்னதான் பல்வேறு டெக்னாலஜி, கல்வி முக்கியம்தான், படிப்பு முக்கியம்தான். நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து சொல்லுவாங்க, யா உங்க கல்வி தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய, உங்ககிட்ட பறிக்க முடியாத ஒரு செல்வம். எனவே படிங்க. உங்களுக்கு ஒரு தாயாக தந்தையாக இருந்து படிப்பை தவிர உங்க கவனம் எதுலையும் செலுத்த வேணாம். படிப்பை மட்டும் கவனத்தை கவனத்தை செலுத்துங்க. மற்ற அன மிச்ச அனைத்தையும் அனைத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து சொல்வார். விளையாட்டுத்துறை அமைச்சராக நான் சொல்வது, மாணவர்களுக்கு படிப்பு முக்கியம்தான். டெக்னாலஜி, லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் கொடுக்குறோம். அதே நேரத்தில் இந்த பிடி பீரியட்ல அவங்கள விளையாட விடுங்க. பிடி பீரியடை கடன் வாங்கி மற்ற சப்ஜெக்ட்லாம் நடத்துறீங்க. அதே மாதிரி நாங்கள் உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம், உங்களுடைய அந்த பீரியடை கடன் வாங்கி மாணவர்கள் விளையாடணும்னா அவங்களை விளையாட விடுங்க. எந்த அளவுக்கு கல்வி தெரியும், எதுக்கு தான் கை தட்டுவீங்கன்னு தெரியும். எந்த அளவுக்கு கல்வி முக்கியமோ அதே போல அவங்களுக்கு அந்த உடற்கல்வி, அந்த பயிற்சி, விளையாட்டும் மிக மிக முக்கியம். எனவே அந்த கோரிக்கையை வைக்கின்றேன். இந்த நேரத்தில் நம்முடைய அமைச்சர் Anbil Mahesh பொய்யாமொழி அவர்களை நம்ம பாராட்டுகின்றேன். தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. இரண்டு நாட்களுக்கு முன்பு விழுதுகள் அப்படின்ற ஒரு திட்டம், அந்த நிகழ்ச்சியில கூட நான் சொன்னேன், அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது கூட இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில கூட ஏதோ ஒரு ஆய்வு அப்படின்னு அவர் பள்ளிக்கூடத்துல இருக்கிறாரு. அவர் போவது மட்டும் இல்லாம இப்ப என்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாரு. எனவே அவருக்கும் இந்த நேரத்தினுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.